வாராகி பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. Varahi அன்னையோட அருள் பரிபூரணமா எல்லாருக்குமே கிடைக்கணும்னு மனசார பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நாம இந்த பதிவை ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு ஜனவரி மாசம் பதினொன்னாம் தேதி வியாழக்கிழமை, மார்கழி மாசத்தோட அமாவாசை, அனுமன் ஜெயந்தி. அது மட்டும் இல்லாம பல சிறப்புகள் இந்த நாள்ல நமக்கு இருக்கு. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல இப்போ இந்த வீடியோல நான் கொடுக்க போற ஒரே ஒரு படத்தை ஒரு நிமிஷம் மட்டும் நீங்க பார்த்தாலே போதும், பல மடங்கு புண்ணியம் உங்களை வந்து சேரும். நீங்க நினைச்ச காரியம் நிறைவேறும். அது மட்டும் இல்லாம இப்ப உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் கிரக தோஷங்களும் அடுத்த நொடியே தீரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு படத்தை தான் இந்த வீடியோல நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். பொதுவா சைக்கோ சிம்பாலஜி பத்தி தொடர்ந்து நாம பதிவுகள்ல பாத்துக்கிட்டு வரோம். இந்த சைக்கோ சிம்பாலஜி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா மற்ற விஷயங்களை நாம பாக்கறத காட்டிலும் ஒரு படத்தையோ ஒரு சின்னத்தையோ அதாவது சிம்பலையோ நாம பார்க்கும்போது அது உடனடியா நம்ம மனசுல பதியும். அதாவது இந்த படங்கள் எல்லாமே நம்ம வலது பக்க மூளையில தான் ரெஜிஸ்டர் ஆகும். நம்ம வலது பக்க மூளை ஆள் மனசோட தொடர்புடையது. இந்த வலது பக்க மூளையில பதியக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஆள் மனசுல ஈஸியா ரெஜிஸ்டர் ஆகும். ஆள் மனசுல ஒரு விஷயம் ரெஜிஸ்டர் ஆயிருச்சுன்னாலே அது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் நம்மளை தேடி வரும். அதாவது நம்மளே நமக்கு தெரியாம கூட அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் ஈர்க்க ஆரம்பிப்போம். அந்த வகையில ஒவ்வொரு சக்தி வாய்ந்த நாள்லையும் ஒவ்வொரு சிம்பலை பத்தி நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோல நாம எந்த ஒரு சிம்பலை பத்தியும் பார்க்க போறதில்ல. ஆனா ஒரு படத்தை பார்க்க போறோம். அது என்னன்னு இந்த வீடியோல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கு நீங்க பூஜை செய்யணும், வழிபாடு செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. ஜஸ்ட் இப்ப நான் கொடுக்க போற படத்தை நீங்க பார்த்தாலே போதும். அதனால பெண்களுக்கு மாதவிடாய் சமயமா இருந்தாலும் பார்க்கலாம். இன்னைக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த படத்தை தாராளமா பார்க்கலாம். இன்னைக்கு நமக்கு அனுமன் ஜெயந்தி. இந்த அனுமன் ஜெயந்தி மற்றும் அமாவாசைக்கான பதிவுகளை ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் எல்லாத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் மேல ஐகார்ட்லையும் கொடுக்குறேன். கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இந்த ஹனுமன் ஜெயந்தி நாள்ல தான் ஆஞ்சநேயர் அவதாரம் எடுத்தாரு. பக்தி, சேவை, துணிச்சல், வேகம், பேச்சாற்றல் இது எல்லாத்துக்கும் உதாரணமா இருக்கக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர். ராம பக்தி மற்றும் ராம நாமத்தோட மகிமைய இந்த உலகத்துக்கு எடுத்து சொன்னவர் தான் ஆஞ்சநேயர். ராம சேவைக்காகவே கிடைப்பதற்கு அரிதான வைகுண்ட பதவிய மகாவிஷ்ணுவே ஆஞ்சநேயருக்கு தந்த போது அத வேண்டான்னு சொல்லி மறுத்தவர் தான் ஆஞ்சநேயர். நித்திய சிரஞ்சீவி அப்படிங்கிற வரத்தை பெற்று அஷ்ட சிரஞ்சீவிகள்ல ஆஞ்சநேயரும் ஒருத்தரா இருக்காரு.
சிரஞ்சீவியா இந்த கலியுகத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் ராமநாமம் எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கையெல்லாம் ஓடி போய் ராம நாமத்தை கேட்டு மகிழ்ச்சி அடைவாராம். அது மட்டும் இல்லாம ராமனை வணங்குபவர்களுக்கும் ராம நாமத்தை சொல்பவர்களுக்கும் உடனடியா அருள் புரியக்கூடியவர் தான் ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயருக்கு நாம வெண்ணெய் காப்பு சாத்தி வழிபட்டோம்னா அந்த வெண்ணெய் உருகிற மாதிரி நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்களும் உடனடியா உருகி காணாமல் போகும்னு சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஜாதக ரீதியா பலவிதமான தோஷங்களும் தடங்கல்களும் இருக்கும். நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்களால வரக்கூடிய கஷ்டங்கள் நீங்கிறதுக்கு ஆஞ்சநேயரை நாம வழிபட்டாலே போதும். டெய்லியும் ஆஞ்சநேயரை நாம வழிபாடு செய்யலாம். அப்படி தினமும் முடியாதவங்க ஆஞ்சநேயர் ஜெயந்தி இருக்கக்கூடிய இந்த நாள்ல மட்டுமாவது ஆஞ்சநேயருக்கான வழிபாடுகளை செய்யலாம். இப்படி இன்னைக்கு வழிபாடுகளை செய்ய முடியாதவங்க இப்ப நான் சொல்ல போற படத்தை பார்த்தாலே போதும், வழிபாடு செஞ்சதற்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். ஆஞ்சநேயரோட பரிபூரணமான அருள் உங்களுக்கு கிடைக்கும். உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்களால வரக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஆஞ்சநேயரை நாம வழிபாடு செய்யும் போது சிவபெருமான் மற்றும் மகாவிஷ்ணுவோட பரிபூரணமான அருள் ஒன்னா சேர்ந்து கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஆஞ்சநேயர் ராம தூதனா இருந்தாலும் சிவனோட அம்சமா தோன்றியவர்னு சொல்லுவாங்க. அந்த வகையில சிவனோட அம்சமா இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யும் போது சிவபெருமான் மற்றும் மகாவிஷ்ணுவோட பரிபூரணமான அருள் நமக்கு கிடைக்கும். ராம நாமத்தை நம்ம சொன்னாலே நாம கேட்ட வரத்தை ஆஞ்சநேயர் அள்ளி கொடுப்பாரு. அந்த வகையில ராமரோட ஜாதகத்தை இந்த ஆஞ்சநேயர் ஜெயந்தி இருக்கக்கூடிய நாள்ல நாம ஒரு நிமிஷம் பார்த்தா கூட ஆஞ்சநேயர் மகிழ்ச்சியோட ஓடி வந்து நமக்கு வேண்டிய வரங்களை வாரி கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாம நம்ம ஜாதகத்துல இருக்கக்கூடிய தோஷங்களும் நீங்கும். அதனால நமக்கு வரக்கூடிய கஷ்டங்களும் குறைய ஆரம்பிக்கும். இன்னைக்கு இந்த வீடியோல ராமபிரானோட ஜாதகத்தோட சேர்த்து ஆஞ்சநேயரோட ஜாதகத்தையும் உங்களுக்கு கொடுக்கறேன். இதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா Google ல சர்ச் பண்ணி உங்க போன்ல நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு இந்த ஜாதகத்தை எந்த நேரத்துல வேணாலும் நீங்க பார்க்கலாம். அது உங்களுக்கு புண்ணியத்தை தான் கொடுக்கும். ஆனா இதுலயும் பெஸ்டான டைம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணிக்கு மேல எட்டு மணிக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்துல பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். கை மேல பலன் கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு நமக்கு வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமைகள்ல அஞ்சு மணில இருந்து எட்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்தை நாம குபேர காலம்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம சோடசக்கலை நேரமும் இந்த நேரத்துல நமக்கு சேர்ந்து வருது. அதாவது இன்னைக்கு நமக்கு அமாவாசை திதி ஆறு மணி முப்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு முடியுது.
ஒவ்வொரு அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்துல நாம என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நிறைவேறும். இந்த நேரத்துல நாம எந்த ஒரு வழிபாடும் செய்யாம பரிகாரமும் செய்யாம நம்ம மனசுக்குள்ள என்ன நினைக்கிறோமோ அது அப்படியே நிறைவேறும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது தான் இந்த சோடசக்கலை நேரம். ஒவ்வொரு அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தை பத்தி தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த சோடசக்கலை நேரம் ஐந்து வினாடிகள் மட்டும்தான் நமக்கு இருக்கும். இந்த ஐந்து வினாடிகள்ல இந்த உலகம் ஃபுல்லா திருமூர்த்தி கடவுளோட ஆதிக்கத்துல இருக்கும். அதாவது பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவபெருமான் இவங்களோட ஆதிக்கத்துல தான் இருக்கும். இந்த நேரத்துல நாம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே நடக்கக்கூடிய வரத்தை திருமூர்த்தி கடவுள் நமக்கு அருள் புரிவாரு. அது மட்டும் இல்லாம பதினாறு வகையான லக்ஷ்மிகளோட அருளும் ஒன்னா சேர்ந்து நமக்கு கிடைக்கும். இந்த வகையில பார்க்கும்போது நமக்கு சோடசக்கலை நேரம் சாயங்காலம் அஞ்சு மணி முப்பத்தி ஒரு நிமிடங்கள்ல இருந்து ஏழு மணி முப்பத்தி ஒரு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. இந்த ரெண்டு மணி நேரத்துல ஏதாவது ஒரு ஐந்து நொடிகள்ல நாம நினைக்கக்கூடிய விஷயங்கள் அப்படியே நிறைவேறும். இந்த ஐந்து நொடிகள் எப்ப வரும்னு நமக்கு தெரியாது. அதனால இந்த ரெண்டு மணி நேரம் ஃபுல்லாவே நமக்கு எது தேவையோ அதை நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம்னா நிச்சயமா நம்ம வேண்டுதல் உடனடியா நிறைவேறும். இந்த மார்கழி மாசத்தோட அமாவாசை முடிஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய சக்தி வாய்ந்த இந்த சோடசக்கலை நேரத்துல உங்களால வழிபாடுகளை செய்ய முடியலன்னாலும் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்க உங்க மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இப்ப நான் கொடுத்திருக்கிற கூடிய ராமபிரான் மற்றும் ஆஞ்சநேயரோட ஜனன ஜாதகத்தை நீங்க பார்த்தாலே போதும், கோடி புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். சாதாரணமா இந்த ஜாதகத்தை நீங்க பார்க்கும் போதே உங்களுக்கு பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதுலயும் இந்த சோடசக்கலை நேரத்துல இந்த ஜாதகத்தை பார்க்கும்போது பல கோடி புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டமும் காணாமல் போகும். நீங்க நினைச்ச காரியம் உடனடியா நிறைவேறும். அதனால இப்ப நான் சொன்ன நேரத்தை மறக்காம இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய ஜாதகத்தை நீங்க பாருங்க. நிச்சயமா எல்லாருக்குமே நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி அந்தந்த நாளுக்கும் நேரத்துக்கும் திதிக்கும் உரிய வழிபாடுகளையும் பரிகாரங்களையும் நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.